Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி காலையில் டிஃபனும் மதியானம் சாப்பாடும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனு, பசங்களுக்கு என்ன லஞ்சு கட்டுறோம், மதியம் நம்மளுக்கு என்ன சாப்பாடுன்னு தான் பார்க்க போகிறோம். ராகி இட்லிக்கு இட்லி குண்டால தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து வேர்க்கடலை சட்னிக்கு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு சீரகம் போடும்போது. ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அதுக்கப்புறம் நான் தோல் உரிக்காமையே ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 15 பல் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எவ்வளோ வேணால் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து வேர்க்கடலையை வறுத்து வச்சுட்டேன். வறுத்து தோலும் நீக்கி வச்சுருக்கேன். சட்னி செய்யும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் வறுத்துருங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அந்த வேர்க்கடலையோட பச்சை ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், ஆனால் இருந்தாலும் நம்ம சட்னி செய்யும் போது நீங்கள் வறுத்துட்டு செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நிறைய பேர்த்துக்கு வேர்க்கடலை வாசம் பிடிக்காது. நீங்கள் அதை வறுத்துட்டிங்கன்னா அந்த வாசம் அடிக்காது. காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகா, கொஞ்சம் உப்பு சட்னிக்கு. இப்போ வந்து புளி போட்டுக்கலாம். பாருங்கள், புளி. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, பாதி வதங்கினா போதும். இப்போ இது வதங்கட்டும். ஒரே ஒரு பத்தை நான் 150 கிராம் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் பத்தை வச்சுக்கலாம், வேணும்னா வச்சுக்கோங்க, வேணானே விட்டுருங்க. நான் ஒரே ஒரு தேங்காய் பத்தை போட்டுக்க போகிறேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இட்லியை ஊற்றி வச்சிடலாம். தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ராகி இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஸ்டவ்வாக வச்சுக்கோங்க, மீடியமாக. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய். இப்போ ஆறி இருக்கும். வேர்க்கடலையை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்க வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் 2 ஸ்பூனு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், பொரியட்டும் நல்லா கடுகு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த எண்ணெயிலேயே பொரிஞ்சிடும். நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். நான் எதுக்கு ஃபஸ்ட்டு டிஃபனை செய்கிறேன்னா, அவனுங்க சாப்பிட்றதுக்கு லேட் பண்ணுவானுங்க. சீக்கிரமாக அவனுங்க கிளம்பிடுவானுங்க. ஆனால் சாப்பிட்றதா ரொம்ப கஷ்டம். அதனால் டிஃபன் அவனுங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு நம்ம கையில் கொடுத்துட்டோன்னா அவனுங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கூட நான் லஞ்சு வேகமாக பண்ணிப்பேன். இப்போ வந்து நம்மளுக்கு ராகி இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு போட்டு ஒரு கிணத்துல ஊற்றி வச்சுட்டேன். இட்லியை எடுத்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அவனுங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கட்டிக்கலாம். அவனுங்க வந்து இன்றைக்கி கேட்டது வந்து மீல்மேக்கர் பிரியாணி கேட்டிருக்கானுங்க, காலிஃப்ளவர் 65 கேட்டிருக்காங்க. டைம் இருந்தால் காலிஃப்ளவர் கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். இப்போ இட்லியை கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி எடுத்தாச்சு. பசங்களுக்கு ஒரு 3 இட்லி வச்சு கொடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம டிஃபன் பசங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ மில் மேக்கர் பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஆளாக்கு ஒரு கை தான் போட்டிருக்கேன். சாதம் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 50 கிராம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க, அதுவே போதும். இப்போ இது ஒரு பக்கம் ஹீட் ஆகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு காலிஃப்ளவரை ஆஃப் பண்ணிட்டேன், மூடி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்றது என்னமோ பசங்க ஒரு வாய் ரெண்டு வாய் ஒரு அன்னை குத்தி தான் கொடுத்து அனுப்புவேன். அதுக்கு தனியாக ஒரு சாப்பாடு. என்ன பண்ணுறது, பசங்க ஆனால் சாப்பிட்டாகணும்ல. இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் பாதி காஞ்சோன்னா நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அதுக்கப்புறம் அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ, 2 பெரிய வெங்காயம். இப்போ வதங்கட்டும் வெங்காயம். காலிஃப்ளவரை வடிகட்டிக்கலாம். நம்ம ஒலை காஞ்சிருச்சு ஒரு பக்கம். அரிசி கழுவி போட்டுடலாம். இப்போ பருப்புக்கு பார்த்திங்கன்னா பருப்பு, பூண்டு, தக்காளி, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மூடி விசில் போட்டுடலாம். 2 விசில் வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ ரெண்டே ரெண்டு தக்காளி. இப்போ தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கும் போது ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க.
இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும், ரெண்டாக உடச்சி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து மில் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வதங்கி வரட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன், நடுவில் ஆனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த மில் மேக்கரில் கொஞ்சம் காரசாரெல்லாம் இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் மூடி மட்டும் லெமன் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் தயிர். தயிர் ஊற்றும் போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய கட்டாக இருந்தது, அதில் கால்வாசி மட்டும் தண்டோட சாப் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்டு இருக்கட்டும். நான் ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே அரிசி பாஸ்மதி ரைஸு ஊற வச்சுருக்கேன். அதனால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி மலரட்டும். இந்த சமயத்தில் புளிப்பு, காரம், உப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இது மலரட்டும். இந்த பக்கம் விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு மலர்ந்துருச்சு. இப்போ வந்து ரைஸை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ரைஸு உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரணும். இவனுங்களுக்கு மில் மேக்கர்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். 2 பேருக்குமே பிடிக்கும். இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். இந்த பக்கம் வந்து நான் காலிஃப்ளவர் வடித்து வச்சுருக்கேன். வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா கொஞ்சம், 1.5 ஸ்பூன் வந்து கடல மாவு, 1.5 ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் தேவையான உப்பு. இப்போ கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு ஒரு ஊற வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம்.
கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிச்சுக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். சீக்கிரமாக வேணும்னா ஒரு கால் ஹவர் 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க. சூப்பராக ஊறி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றி விட்டுறாதீங்க. கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும் போது மசாலாலாம் நல்லா ஒட்டி வரும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியுதானா தெரியல. இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு பக்கம் சாதம் வேறு வெந்துருச்சு. இந்த சைடு கொஞ்சம் தண்ணி வற்றணும். அதுக்குள்ளே புதினாவை கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் டைமை பொறுத்து வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் வச்சாவே கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வெயிட் ஏதாச்சும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் அவரைக்காய் பெரட்டலுக்கு வாணலி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சாம்பாரை வதக்கி இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அவரைக்காய் பரட்டல் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பருப்பு சட்டி கடையிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேக வைக்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், தாளிக்கெல்லாம் முடியாது. அதுக்காக சாம்பாருக்கு வந்து அரை ஸ்பூன் வந்து கடுகு நல்லா பொரியணும். கடுகு இப்போ பாருங்கள், 1/4 ஸ்பூனு சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஆல்ரெடி வந்து தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு பருப்பு வேக வச்சுருக்கோம். கருவேப்பிலை, அதனால் ஒரு 1.5 கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். அது கூட நூக்களையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் நல்லா போயிடும்.
நூக்கல் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ நம்மளுக்கு சளி பிடிக்காது. வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வறுக்கிறதுக்கு நம்ம வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். இப்போ வந்து நூக்கல் வந்து பாருங்கள், எப்பயுமே இந்த அளவுக்கு நீங்கள் நூக்கலை வதக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பயுமே சளி பிடிக்காது. இப்போ வந்து அந்த மண் சட்டியில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் சேர்த்தாச்சு. வெறும் பருப்பு அந்த தக்காளியை மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கலந்த மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. நூக்கல் வந்து நல்லா வதக்கிட்டோம்ல, சீக்கிரம் வெந்துடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் காலிஃப்ளவரை நம்ம போட்டுடலாம். பாருங்கள், சாதமும் டம் ஆயிடுச்சு. டைமு இருக்கிற மாரி இருக்கும். டக்கு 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 டக்குன்னு ஃபாஸ்ட்டாக போயிடும். ஃபஸ்ட்டு அவனுங்களுக்கு சாப்பாடை கட்டி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், திருப்பிக்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். பச்சரிசி மாவும் கடல மாவும் திட்டமாக போடணும். ரொம்ப அதிகமாக போட்டால் கூட உங்களுக்கு பிரிஞ்சிட்டு வரும். ரொம்ப கம்மியாக போட்டாலும் உங்களுக்கு கோட்டிங் ஒட்டாது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரை எடுத்துடலாம். இப்போ பசங்களுக்கு சாப்பாடை கட்டிடலாம், டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மிச்ச வேலையை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் சாம்பார் கொதிக்கிட்டோம். உங்களுக்கு மீல் மேக்கர் பிரியாணியை டம்மு பிரித்து காட்டுறேன். ரெடியாக இருக்குது. கிட்ட வச்சு உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு அதோட பக்குவம் தெரியும். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாதம்லாம் செம்ம சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அண்ணனுங்களுக்கெல்லாம் டைம் ஆயிடுச்சு, சாப்பாடை கட்டிடலாம். கட்டிட்டு உங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு காட்டுறேன். சாப்பாடு கட்டியாச்சு. மீல் மேக்கர் பிரியாணி, தொட்டுக்கு வந்து காலிஃப்ளவர் 65, ஸ்நாக்ஸுக்கு வந்து கொய்யாப்பழம் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு காய் பாருங்கள், நல்லாவே வெந்துட்டுருக்கு. இப்போ பருப்பை ஊற்றிடலாம்.
சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி, நீர் காய்க்கெல்லாம் புளிப்பு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா புளிப்பு அதிகமாக எடுக்கும். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் வந்து அவரைக்காய் பெரட்டலுக்கு எண்ணெய் காயுது. கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், இது கூடயே தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கலந்த மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. இந்த அவரைக்காய் பரட்டல் மில் மேக்கர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், நூக்கல் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு. இப்போ ஒரு 2 செகண்ட் மட்டும் அப்படியே வதங்கட்டும். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டாவே போதும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு. ரொம்ப போடணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ அவரைக்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கோங்க, நல்லா சாஃப்டாக நல்லா வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சுருங்க. பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். சாம்பார் மலர்ந்துருச்சு. கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். சாம்பார் ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து அவரைக்காய் பெரட்டல் காயும் வெந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ ரசம் மட்டும்தான் வைக்கணும். பருப்பு ரசம் தான் வைக்க போகிறேன். பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பருப்பு ரசத்துக்கு பருப்பு தண்ணி, புளி தண்ணி, மிளகு, சீரகம் தூள், ஒரு 10 பல் பூண்டு, பெருங்காயம் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இப்போ ரசம் வந்து மலரப்போகுது. இப்போ நம்ம என்ன செஞ்சோமோ அதை வந்து உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.